நீங்கள் குதிரையில் வந்திருக்கீங்களே, அப்போ நீங்கள் குதிரை வச்சுருக்கீங்கன்னா காசு வச்சுருக்கணுமே அப்படின்னெல்லாம் அவரும் விடாமல் கேட்டுகிட்டே இருக்கார். அப்போ ராஜாவுக்கு ஒரு ஸ்டேஜில் பொறுமையே போயிடுச்சு. நானே இந்த ஆற்றை கடந்து போகணும், என்கிட்ட காசு இல்லை, இந்த குதிரையை வச்சுட்டு என்னை கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா எனக்கு கால் வலி, நான் அந்த ஆற்றை தாண்டினா என்னால் நடக்க முடியாது, நானே எப்படி போகிறதுன்னு தெரியாமல் இருக்கேன், நீ திருப்பி திருப்பி என்கிட்ட இல்லைன்னு சொன்னாலும் விடாமல் கேட்குறியே அப்படின்னு கொஞ்சம் கடினமான வார்த்தையால் சொல்லிட்டார். இதை கேட்டதும் அந்த வழிப்போக்கன் ஒன்றும் வருத்தமே படலை. இவ்வளோதானே உன் பிரச்சனை, நான் தரேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த படகோட்டியை கூப்பிட்டு, இந்தா அவர் பயணம் போகிறதுக்கான காசை நான் உனக்கு கொடுத்துடுறேன், அவரையும் அந்த குதிரையும் நீ கரைக்கு அந்த பக்கம் கொண்டு விட்டுரு அப்படின்னு சொல்கிறாரு. ராஜாக்கு ஒன்றும் புரியல. இப்போதானே நீ காசு இல்லைன்னு என்கிட்ட கேட்ட, இப்போ நீ எனக்கு தரேன்னு சொல்றியா, அப்போ நீ என்னை போய் சொல்லி ஏமாத்துறியா அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த வழிபோக்கன்னு சொன்னான், இல்லை இல்லை, நான் இங்கேருந்து தூரமாக பயணம் போகிறேன், போகிற வழியில் எனக்கு செலவுக்கு வேணும் இல்லையா, நான் அதனால நான் பார்க்குறவங்கள்ட்ட கேட்குறேன், யார் கொடுக்குறாங்களோ நான் வாங்கிக்கிறேன், இதில் நான் பொய்யெல்லாம் சொல்லலை. ஆனால் நீ இப்போ எனக்கு கொடுக்குறேன்னு சொல்றியே. ஆமாம், என்னையும் விட ஒரு வறியவன் இருக்கான் அப்படின்னா அவனுக்கு உதவுறது தானே மனுஷ இயல்பு அப்படின்னு அந்த வழிபோக்கன்னு சொன்னான். ராஜாவுக்கு ரொம்ப மனசு நெகிழ்ந்து போயிட்டார். இப்படி ஒரு மனுஷனா, அவன் எடுக்கிறதே பிச்சை, அதில் அவன் இல்லாதவங்களுக்கு செய்கிறேன்னு சொல்கிறானே, அவன் நிஜமாக தான் சொல்கிறானா, இல்லை நம்ம யாருன்னு தெரிஞ்சு ஒருவேளை நம்மளை போட்டு வாங்குறானா அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகம். அப்போது ராஜா சொல்கிறாரு, நீ ஒரு மணி நேரம் இங்கேயே இருப்பியா, நான் என்னோட மக்கள்கிட்ட சொல்லி கரையை தாண்டின உடனே உனக்கு வந்து அந்த காசை நான் திருப்பி கொடுத்துட்றேன், நீ எனக்கு இனாமாக கொடுக்க வேண்டாம், நான் திருப்பி உனக்கே அதை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு அந்த வழிபோக்கன் என்ன சொன்னான்னா, நான் இங்கே இருக்க மாட்டேன், நீ எனக்கு கொடுக்கவும் வேண்டாம், இந்த காசை திருப்பி கொடுக்கணும்னா இதே மாதிரி வேற யாராவது இல்லாதவங்க யாசகம் கேட்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுத்துடு அப்படின்னு சொன்னான். ராஜாக்கு நிஜமாவே இவன் உண்மையான மனசோட தான் தர்மம் பண்ணுறான், நம்ம யாருன்னு இவனுக்கு தெரியாதுன்றது புரிஞ்சிருச்சு.